ஹாய் ஹலோ மக்களே, welcome to my channel. இந்த வருஷம் நியூ இயர் எல்லாருக்கும் எப்படி போச்சு? எனக்கு நல்லாவே போச்சு. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து சுவையான சாம்பார் சாதம் செய்வது எப்படி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் எடுக்க ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். அளவான முறையில் சொல்கிறேன் நான், நோட் பண்ணிக்கோங்க. எண்ணெய், கடுகு, சீரகம், வெங்காயம், சின்ன வெங்காயம், 4 தக்காளி, அடுத்து சாம்பார் காய்கறி முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் எல்லா காயும் எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. தாளிப்பு முறையை பார்க்கலாம். குக்கரை எடுத்து நான் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினோடனே பச்சை மிளகாய் எடுத்து வதக்கிக்கோங்க. அடுத்து தக்காளி, அடுத்து நம்ம அரிந்து வச்ச காய்கறியை ஃபுல்லாக எடுத்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அடுத்து வந்து சாம்பார் பொடியும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிய காய் குழையிற அளவுக்கு நல்லா எண்ணெய் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு பருப்பும் அரிசி ஊற வச்சுருக்கதை எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா குக்கரில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு 3 விசில் 4 விசில் விட்டுருங்க. நல்லா குழைய மையாக வரணும். அந்த மாதிரி வந்த பின்னாடி குக்கர் விசில் அடங்கினேவும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மேலாக நெய்யை ஊற்றி கொத்தமல்லி தழையை போட்டு இறக்குனீங்கன்னா சுவையான சாம்பார் சாதம் ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.